அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aadhi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரிக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவு நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. நாளைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பரிகாரங்களையும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல மனிதருக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா கடன், பணம். பணம் சார்ந்த பிரச்சனையாலதான் நிறைய வீடுகள்ல குழப்பம், பிரச்சனை. அடுத்தது கணவன் மனைவி பிரச்சனை. கணவனுக்கு மனைவி மேல பிரியம் இல்லை, மனைவிக்கு கணவன் மேல பிரியம் இல்லை. அதனால ஏற்படக்கூடிய குழப்பங்கள், கோபங்கள், சண்டைகள், விவாதங்கள், இதனால ஏற்படக்கூடிய விவாகரத்து, இது மாதிரிலாம் நிறைய சொல்லிட்டு போகலாம். இந்த ரெண்டு பிரச்சனை தான் மெயின் பிரச்சனை. நம்ம இதுல எனக்கு இது ரெண்டுமே இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்தால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்கும், ஏதாவது ஒரு விஷயத்தால பணத்தாலையும் பிரச்சனை இருக்கும். இது ரெண்டையுமே சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தவறாம செய்யுங்க. 2/6/2024 வைகாசி மாதத்தின் 20ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி திதி. இந்த நாள்ல 2 தேங்காவை நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. இந்த 2 தேங்காய்க்கும் நல்லா மஞ்சள் பூசி முக்கண் இருக்கக்கூடிய இடத்துக்கு கீழே, மேல இருக்கிற குடுமியை பிச்சிடாதீங்க, அந்த முக்கண் இருக்கக்கூடிய இடத்துக்கு கீழே 3 இடங்கள்ல மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு பொட்டு வச்சு உங்க வீட்டு பூஜை அறையில வாராகி தேவி முன்னாடி வச்சிருங்க. வச்சுட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அதை மனதார வேண்டி, எனக்கு இந்த பிரச்சனை தீரணும், என்னுடைய குழப்பம் தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி அந்த தேங்காயை தொட்டு கும்பிட்டு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்க. நாளைக்கு காலையில இதை செய்யுங்க அல்லது மத்தியானம் செய்யுங்க. மொத்தத்துல சாயங்காலம் 4:30 to 6 Rahu காலம் வருது இல்லையா, அதுக்கு முன்னாடி தேங்காயை கொண்டு போய் பூஜை அறையில முதல்ல சேர்த்துருங்க, செஞ்சிருங்க. செஞ்சுட்டு இல்லைங்க நான் சண்டே அசைவம் சமைப்பேன் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்க, காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே பூஜையில ஒரு தீபத்தை ஏற்றி 2 தேங்காயும் வச்சு தொட்டு கும்பிட்டு வாராகி தேவிக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி உங்க பிரச்சனை தீரணும்னு வேண்டிட்டு அந்த தேங்காயை எடுத்து கொண்டு வந்து ஹாலில் வச்சுக்கோங்க. முதல் தேங்காயை என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராகு கால நேரம் வருது பாத்தீங்களா, அந்த நேரத்துல உடைத்து கொண்டு போய் பசுவுக்கு தானமா கொடுத்துருங்க. தேங்காயை உடைச்சு கொண்டு போய் தானமா கொடுத்துருங்க. நான் உடைச்சிட்டேங்க, ராகு கால நேரத்துல உடைச்சிட்டேன், ஆனா நீங்க சொன்ன நேரத்துல என்னால பசுவுக்கு தானமா கொடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டுக்கு வெளியில எங்கேயாவது கொண்டு போய் அதை பத்திரமா வச்சுட்டு பசுவுக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மறுநாள் காலையில சாத்தியப்படுதா அப்ப கொண்டு போய் கொடுங்க, தவறு கிடையாது. இந்த ராகு கால நேரத்துல நீங்க அந்த தேங்காயை உடைச்சிடணும். பிரச்சனை தீரணும்னு வேண்டி வச்சிங்களே அந்த தேங்காயை உடைச்சிடணும். இன்னொரு தேங்காய் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கு பக்கத்துல முச்சந்தி இருந்ததுன்னா முச்சந்தியில கொண்டு போய் சிதறு தேங்காய் போட்டுருங்க. இல்லை அப்படின்னா மறுநாள் காலையில விநாயகர் கோவில்ல வெளியில சிதறு தேங்காய் போடுறதுக்கு இடம் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல போய் அதை சிதறு தேங்காயா உடைச்சிடணும். இந்த 2 தேங்காயும் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி திதியில பூஜையில வச்சு நீங்க வேண்டிட்டு ராகு கால நேரத்திலையும் விநாயகர் கோவில்ல அல்லது இரவும் நீங்க முச்சந்தியில அல்லது கோவில்ல நீங்க உடைச்சிங்க அப்படின்னா உங்கள் தீராத நோய் தீரும், தீராத பகை தீரும், தீராத கடன் தீரும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான். சின்ன தேங்காயா கூட வாங்கிக்கோங்க. ஒரு தேங்காய் அதிகபட்சம் 10 ரூபாய் 20 ரூபாய் இருந்தால் போதும். பல பிரச்சனைகளுக்கு, குறிப்பாக கண்திஷ்டி தோஷங்கள் நிச்சயமா நீங்கும். இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.